போட்டுக்கலாம்.
அம்மா ஓடியா
மத்த போட்டு
ஓடி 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 இங்கே வா.
பானை நனைஞ்சு போச்சு. இந்தா, பாவை. ம்.
ஐயோ
ஆ. என்ன இருக்கு? ஏ, பாக்கெட்டா? டேய், லுங்கில பாக்கெட்டா?
இது நிறவோட நிறவோட வாங்கி கொடுது. இது வந்து நம்ம சிலோனில் எடுக்கிறதுனா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம குலதெய்வத்தில்
ஃபுல்லாக அது தெரியுது ஓரளவுக்கு.
ஆ நிறவோட தெரியுதுல்ல, நிறவோட தெரியுதுல்ல.
கால் மட்டும் ஃபுல்லாக தெரில. ஆ, அது அது தெரியுது.
ஆ சிலோன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வெளியில் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முத்தமெல்லாம் பெருசாக இருக்கும். இப்போ அதனால் பிரச்சனை கிடையாது. இது நம்ம வீட்டுக்குள்ளே முன்னாடி சின்னது தானே, அப்போ அதனால் அதுக்குள்ளே வச்சு நம்ம சமையல் பண்ணிருக்கோம். நிறவோட வச்சாச்சு. நம்ம அதுக்கப்புறம் அடுத்து வச்சு அதுக்கப்புறம் பானை வைக்க வேண்டியதுதான். நீங்கள் அடுப்படுத்துங்க. இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அப்படியே பிடிச்சிட்டே இருக்கணும் தம்பி. ஆ எடுத்துகிட்டே இருக்கு. நம்ம வந்து மூணு வா. ம் இப்போ வந்து நம்ம நிறகுடம் வச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம அடுப்பு வைக்க போகிறோம். அடுத்தது வந்து அடுப்பு வைக்க போகிறோம் பாரு. அப்படியே பார்த்தீங்களா? பையனை காட்டுங்க, பையனை காட்டுங்க, பையனை காட்டுங்கன்னு சொன்னீங்களா? என்ன பாரு, அவர் தான் என் பையன். அவன் இங்கே பாரு, அவளை தெரியுது, அது ஒரு சின்ன மலம். அவர் தான் என்னோட பையன். இதுதான் இதே ஒரு காய் சொல்லி வரேன் அப்படியே. ஆ ரொம்ப வெக்கம், பொம்பளை பிள்ளை மாதிரி வெக்கம் அவருக்கு. ம் பார்த்தீங்களா? பொங்கல் செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு சூப்பராக.
ஆட்டம் போட்டானே கையை பாரு, அவன் கையை
பொங்கலோ பொங்கல் நம்ம சொல்லுங்க, நம்ம வந்து
அது அப்படி இல்ல. அப்படி பண்ணுவாங்க.
அப்படிதான் பண்ணுவாங்க. பாருங்க, நான் பண்ணுறது
அம்மா இப்படிதான் பண்ணுவாங்க. நீ பண்ணு.
பொங்க போகுது தம்பி.
ஏ மறைக்காத.
தம்பி கிட்ட காட்டு, இப்படி வா, கிட்ட அங்கே காட்டு.
ஐயோ வந்துடுச்சு.
ஆ எங்க வீட்டு பொங்கல் வந்துச்சு பார்த்தீங்களா? கிழக்க கிழக்க ஆ ஆ
வீடியோவே ஆன் பண்ணல.
ஆன் பண்ணி அந்த பொங்கல்
ஆ ரைட். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்கல் அப்படி
அரிசி எடுத்துட்டு வாப்பா. ஐயோ ஐயோ, அடுப்புல அடுப்புல அணுங்க. போது போது போகிறது. அடுப்பு அரிசி எடுத்துட்டு வாங்க ஓட்டி. யாரும் நகரவே மாட்டேன்.
தொட்டு கும்பிடலாம்.
இது அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு போதும் போதும்.
சூப்பர். அம்மா நான் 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 ஏன் தீயில போட்டேன்?
அல்ல அரிசி போடு. அடுப்பு கொஞ்சம் ஊதிட்டு போட்டு
ஆ
போடு
தம்பி வீடியோ துளசினா நகர துளசினா
போடு. அந்த ஒழுங்கா தின்னும்.
நீ யாரு கையில துளசினா தம்பி வா.
ம்
துளசினா வீடியோ வீடியோ வாங்கிறான். நான் வந்து மூணு பேரும் போடுவாங்க.
ஆ வரேன்.
போடு
அண்ணா நானு
எடுத்து
போடு.
இந்த பக்கம் வா, ரைட் சைடு வா.
துளசினா அந்த பக்கம் போ. ம்
சூடு வைக்காது வழக்கு.
ம் பறிச்சு போடு. அரிசி வேஸ்ட் பண்ணாத.
உள்ள தெரியாதுங்க, உள்ள தெரிஞ்சுல
போதும் போதும், நீ போடு. ம்
தெரியுது தெரியுது.
முதல்
ஆ தெரிஞ்சது.
இல்லை பறி. ம் போடு.
இன்னொரு வாட்டியா?
ரெண்டு வாட்டி ம் போடு.
போட சீக்கிரம்
ம் போடு.
உதறக்கூடாது கையை.
இதுக்கு இருந்தா கையில வீடியோ ஃபுல்லாக குங்குமம் மிளகாயிருது.
அது தம்பி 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 போடு, போய் போடு, போ
தம்பி வா பண்ண
போய் போடு போ.
தண்ணி போயிடுச்சு.
அந்த பக்கம் போடு.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, போடு போடு.
இதான் ஃபர்ஸ்ட்.
அது அடியாது, அது அது வரையில் இப்போ அடி போ. இது தள்ளி வா.
மாட்டிச்சு மாட்டிச்சு.
ஓகேயா?
என் ஃபோனில் ஜூம் இல்லை, அதான் பிரச்சனை. சரி ஜூம் இருக்கு, ஜூம் பெருசாக எடுக்க முடியாது.
எங்கடா அவ?
போயிட்டேன். நான் சக்கரை போட அது போடுமா எடு
இரு, அது அரிசி அவியாம எப்படி சக்கரை போட முடியும்?
அவிஞ்சுதா இல்லையா இப்போ இது?
அரிசி இப்பதான் அவியுது. இரு
ஐயோ இந்த அம்மா வேற என்ன காலேஜ்ல இருந்து அனுப்பிச்சு வச்சிருக்கு.
துளக்சனா
நல்ல கூட பெருசா மறைச்சிட்டு
போதும் தானே?
போதுமா?
போதும் போதும், கொஞ்சம் எடுத்தா போதும்.
அப்பாக்கு.
அப்புறமா போதும் போதும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா எடு. அப்புறம் இது எடுக்கணும் இல்ல? வீடியோ பார்க்கணும், இப்படி சும்மா பார்க்க கூடாது.
வீடியோவே நான் பார்க்கணும்.
என் பக்கத்துல வந்து இருக்க முடியாதா? ஆனா வீடியோ நல்லா இல்லைன்னா வாங்கி கட்டுவீங்க. நல்ல நாள் அதுவும் இல்லாம திட்டு வாங்குவீங்க, என்ன தெரியாது.
வெல்லம் எல்லாம் போட்டு இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெய் ஊற்றப்படுது. நெய் ஊற்றியாச்சு. நெய் ஊற்றிட்டு அப்புறமா கிண்டி இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் இறக்கிட்டு சாமி கும்பிட வேண்டியது தான். நெய்க்கு அப்புறம் முந்திரி திராட்சை போடுறாங்க பாருங்கள். முந்திரி திராட்சை முந்திரி திராட்சை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அப்படியே ஒரு ஒரு கிண்டு கிண்டிட்டு அதுங்க கிண்டிட்டு இருக்காங்களா, கிண்டி முடிச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த அடுப்பு அனலில் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கி வச்சு சாமி கும்பிட வேண்டியது தான். சரி, ஓகே. நீங்கள் எல்லோரும் பொங்கல் வச்சுருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நம்ம வீட்டு பொங்கல் முடிஞ்சு முடி முடிந்தது. இனி வந்து நம்ம பொங்கலை இறக்கி படைச்சு சாமி கும்பிட வேண்டியது தான். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். உண்மையிலேயே இந்த ஒரு நாளில் நம்ம வந்து நல்லது எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு கெட்டதை கைவிட்டு நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும். சரிப்பா, நம்ம இறக்கி வச்சு சாமி கும்பிட வேண்டியதுதான். சரி, ஓகே, வாங்க சாமி கும்பிடலாம்.
இங்கே.
இப்போ எல்லாம் வச்சு முடிச்சு பொங்கல் பானை ஆக்கியாச்சு. இப்போ சாமி கும்பிட போகிறோம். ம் அதை கொடுங்க. ரொம்ப மூணு வாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வை. அப்படியே அந்த சாமி தட்டி கையோட எடுத்துகிட்டு வச்சு. ஆ சரி, வை, போட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வை.
போதும்.
மூணு வாட்டி வைக்கணும், ஒரு வாட்டி வைக்கக்கூடாது. ம்
வெளியில இல்ல இல்ல உள்ள நில்லு, ரெண்டு பக்கமும் நில்லு.
ம் நம்ம மணி எடு, நம்ம மணி எடு, கிளம்பு நம்ம மணி எடு, மணி எடுத்துட்டு வா,
தனியாங்க மாமா தண்ணி தாங்க.
மணி எடுத்துட்டு வா. கிட்ட அது வீட்டில் வரப்போகுது குடிக்க.
நான் கொடுக்காம இருக்கு.
தம்பி இங்க வா, சீக்கிரம் வா, இங்க வா. ம்
ரோஸ்னா கொஞ்சம் இந்த பக்கம் வா.
இதுல வந்து சாமி கட்டுவாங்க.
உள்ள போ, உள்ள போ.
எனக்கு பின்னாடி வா.
அங்க சாமி வைக்க மக்கள் இதை கொண்டு வந்து இல்லை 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 கம்மியாகும்.
தீப்பெட்டி
தீப்பெட்டி எடுத்துக்கோங்க.
தீப்பெட்டி மணி வா, மணி காட்டி.
ம் ஒன்று பின்னாடி வா, இல்லை முன்னாடி போ.
சூடாக இல்லையா?
இப்போ போனால் தான் நான் போக முடியும். போ போ.
ம் ம் ம்
கேமரா என்கிட்ட கொடு.
சரி, ஓகே. ஓகே, மணி மணி கும்பிடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம வந்து நல்லபடியாக சாமி எல்லாமே பொங்கல் எல்லாம் வச்சு சாமி எல்லாமே நல்லபடியாக சிறப்பாக கும்பிட்டோம். நீங்களும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பொங்கல் வச்சு சாமி எல்லாமே கும்பிட்டுருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
தர கரெக்டா இருக்கும்.
கரெக்டாக.
அதே மாதிரி அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்னைக்கு இன்னையோட நாள் வந்து இனிய நாளாக அமையட்டும். நல்லதை நினைச்சு வந்து கெட்டது எல்லாத்தையும் விட்டுட்டு நல்லதை நினச்சி நம்ம பயணித்தா இன்றைய நாள்லேருந்து எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளை வேண்டிக் கொண்டு இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை.
கிளிக் பண்ணி விட்டுருங்க.
பாய்.
பாய்.